கத்தருக்கு பிரியமானதை செய்யும்படி கத்தர் நம்மை அழைக்கிறார் அவர் இதயத்தின் துடிப்பை நாம் நிறைவேற்றும் போது நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றி சிறந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ நமக்கு அவர் கிருபை புரிகிறார் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று மூன்றில் பலியிடுவதை பார்க்கலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதம் சொல்கிறது பலி செலுத்துவது உத்தமமானதுதான் பலி செலுத்துவது அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான் பலியிலே அவர் புரியப்படுகிறவர் தான் ஆனாலும் பலி செலுத்தும் போது நீதியும் உள்ள ஒரு வாழ்க்கை நியாயம் செய்கின்ற ஒரு வாழ்க்கை நமக்குள் இருக்குமானால் அந்த பலியை அவர் அங்கீகரித்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார் அநியாயங்கள் நிறைந்த இருதயத்தோடு அநீதிகள் நிறைந்த இருதயத்தோடு அவர் விரும்பாத வாழ்க்கை வாழும் ஒரு சூழ்நிலையோடு நாம் பலிகளை செலுத்தும் போது அந்த பலிகள் நிராகரிக்கப்படுகிறது தேவனால் அங்கீகரிக்கப்பட முடியவில்லை ஏனென்றால் அந்த பலியின் மேல் இறங்க வேண்டிய அக்னி நம்முடைய அக்கிரமத்தை நிமிஷம் நம்முடைய அநீதியின் நிமிடம் நம்முடைய அநியாயத்தின் தடைப்படுகிறது இந்த காலை வேளையிலே ஆண்டவரே என்னை பலியாய் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன் ஏற்றுக்கொண்ட தேவன் என்னையும் ஏற்றுக்கொண்டு என்னை நூறு மிடங்கு ஆசீர்வதிக்க இறங்குவார்கள் நீதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நியாயத்தை நடப்பித்து உம்மை பிரியப்படுத்த என்னை தருகின்றேன் என்று ஒப்படைத்து பாருங்கள் கத்தர் உங்கள் மேல் இறங்கி வருவார் புதிய ஆசீர்வாதங்களை உங்கள் மேல் ஊற்றுவார் கண்ணீரும் கலக்கங்களும் நெருக்கங்களும் உங்களை விட்டு மாறும் எங்கள் பரலோகத்தின் பிதாவே இந்த காலை வேளையிலே நீதி உள்ள ஜனங்களாக நியாயமுள்ள இருதயத்தோடு வாழ்கிற பிள்ளைகளாக எங்களை உங்களுடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் இந்த நாள் முழுவதும் உடைய பிரசனம் எங்களோடு இருக்கட்டும் நாமத்தில்